நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியல.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? மொத்த இரவுல சூரியன் கூட பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா?
இது வேதனை தெரியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகல்ல
பார்க்கவும் முடியுமா?
வானத்தில நிலவு வரும், வைகையாத்து தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வலை கொடுவா சேர்ந்து வரும்.
மழை போட்டா மீன் வரும், மாலை கூட சேர்ந்து வரும்.
வானத்தில நிலவு வரும், வைகையாத்து தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வலை கொடுவா சேர்ந்து வரும். சாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானா வரும்,
மனசு வச்சா தானா வரும்.
மனசு வச்சா தானா வரும்.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
மொத்த இரவுல சூரியன் கூட பேசவும் முடியுமா? சாதி மதம் என்று காதல் நெஞ்சங்களை வெறுக்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா?
இது வேதனை தீருமா? இது வேதனை தீருமா?
அண்ணா ஒன் போட்டா பிளீஸ்.
போட்டாக்கு போசு கொடுக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
திஷ்டி பொம்மை போட்டா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு காப்பி வாங்கிக்க. என்னோட போட்டாவின் விலை நானூத்தி நாற்பத்தி பதிமூணு ரூபா. ஆமா, அட்ரஸ் இருக்குதான் இருக்கக்கூடாதா? அப்படி சொல்லுங்க, மொத்தம் ரவுண்டா போடுவோம். அப்ப ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஊம்பத்தி. நன்றி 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 நன்றி. யாரோ ஒரு சாமியார் அனுப்பி விட்டது எங்க மாமியார். S S S S S சாமியார் சந்திக்க வேண்டும். இன்னைக்கு வந்திருக்காரு நாரதரு. நான் பேசணும்னு அவசியமே கிடையாது, அவரே பேசிட்டு போயிடுவார். ஆனா இருக்கட்டும், இருந்தாலும் அவர் வெதரை கடிக்காம விட மாட்டேன்.
அவர் வேதனை ஏன்டா கடிக்கிற நீ?
அவர் மேல ரொம்ப கடுப்பா இருக்கேன்.
ஏன்
அன்னைக்கு அழகா புரியல, என்னை கேள்வி கேட்டு விட்டார். ஆமா, என்ன கேள்வி கேட்கிறான்றீங்க? அவர் அக்கா விலை என்ன விலைன்னு கேட்டாரு. அவர் அக்கா இல்ல, அவர் அக்கா விலை என்னன்னு கேட்டாரு. ஆமா, நான் திருப்பி கேள்வி கேட்டேன், சொரக்கா விலை என்னன்னு கேட்டேன். அதுக்கு சொறி முத்துட்டு கேட்கணும்னு சொன்னாரு. இன்னைக்கு வரட்டும், சந்திக்க வேண்டிய காரணத்தினாலே கானகத்தில் தில் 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 மனதில் தல் காதல் சாமியார் சந்திக்க வந்த காரணத்தினாலே கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? கோணகத்தில் ரப்பு ரெண்டு
பாட்டு பாடு சாமி அறையா.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? எந்த ஊரையா? எடுத்து குறையா? யா யா யா.
சாமி சாமி கீழே கொஞ்சம் கீழே கொடுங்க, கொஞ்சம் கீழே கொடுத்தீங்கன்னா நின்றேன்.
சரியாச்சு.
சரியாச்சா?
நான் கூட அப்பாவி போட்டு பாத்துலாம் நினைச்சேன். போச்சுல
கீழே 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 கொடுங்க, கீழே.
பிடிச்சிருக்கியா? ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் இல்ல இல்ல போய் வாங்க வாங்க. அதேதாங்க அழகர் கோயிலுக்கு அனாமத்தா காட்டுக்குள்ள தெரிஞ்ச நாலு உரங்களும் ஒண்ணு தப்பிச்சு போச்சுனாங்க. புடிச்சுட்டல தங்க கட்டி பாத்தீங்கல்ல?
அதேதான் அதேதான்.
அதே ஐயா சைக்கிள் நேத்து வரைக்கும் எனக்கு நம்பிக்கையே இல்ல.
இல்ல
குரங்குல இருந்து மனுஷன் வந்தேன், குரங்குல இருந்து மனுஷன் வந்தேன் சொல்ல நம்பிக்கை இல்லாம தான் இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துருச்சுடா.
வந்துருச்சா?
பார்த்தாதான் எல்லா நம்பிக்கை வருதுடா. உலகத்துல பெருங்கொண்ட வளர்த்திருக்க முடியும். அதுக்கு மேல அந்த பரவாயில்ல. இப்ப நீர் கடுப்பது வந்திருக்கீங்களா? இல்ல இல்ல உரத்துல நிக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல, மாத்திரை போடாம வந்துச்சு அதனாலதான்.
அதான் நீங்க ஏமாத்தாம இருந்தா தானே ஏமாத்துறேன்னு கேட்பாங்க.
ஆமா, பூ மாத்திரையா?
ஏமாத்துற ஏமாத்துறன்னு ஏமாத்துறியா ஏமாத்துறியா ஏமாத்துற இல்ல.
ஏன் மாத்திரை?
அப்ப நீங்க பேசுறமா இல்லையா? பெருங்கொண்ட மூட்டையா இருக்கும் போல.
அது ஒண்ணும் இல்ல.
ஐயோ ஐயோ ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அடி உதவுறது போல
அண்ணன் தம்பி உதவ மாட்டோம், அண்ணன் தம்பி உதவ மாட்டேன்.
அடி உதவுறது போல அப்ப பேசலாமா? என்னங்க வாய் நேத்து சாப்பிட்ட ஆமாவோட வரைக்கும் அப்படியே தெரியுது.
ஆமாவோட தெரியுதா?
அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா உலகமே தெரியுதுங்க.
உலகம் தெரியுது.
நல்லா பெருமையா நீங்க பேசக்கூடிய பெருமைகள். நல்லா பாட்டு பாடுன. என்ன பாட்டு பாடுன?
நட்சத்திரத்தை பட்ட பகல்ல பார்க்க முடியுமா என்று பாருங்க.
பார்க்க முடியுமான்னு முடிச்சீங்களா? முடியும் முடிச்சீங்களா?
முடியுமான்னு முடிச்சு.
முடியுமான்னா ஒண்ணு முடியும் சொல்லு, முடியாது சொல்லு. முடியுமான்னு என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்தை பேசணும்னு தெரிஞ்சு பேசணும், இல்ல தெரியாம பேசணும், இல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
ஆமா ஆமா
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசணும்னா வீணா போயிடுவான்.
ஆமா
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நட்சத்திரத்தை பட்ட பாடல பார்க்கவும் முடியுமான்னு கேக்குறீங்கள.
ஆமா,
நான் என்ன கேட்கிறேன்? முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது. அப்படித்தானே? மாத்திரை கிடையாது இல்ல. நட்சத்திரத்தை பட்ட பாடல பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
உலகத்துல
உலகத்துல
பார்த்திருப்பீங்க நீங்க பல இடத்துல குழந்தை நட்சத்திரம்னு சொல்லி பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் சின்ன சின்ன வயசுல இருந்து வந்தவங்களுக்கு கொடுப்பாங்க.
என்னத்த
சின்ன பிள்ளையா இருக்கான்ல, அந்த விஷயத்திலேயே பல சாதனை பண்ணவங்களுக்கு குழந்தை நட்சத்திரம் விருது கொடுப்பாங்கல்ல.
சும்மா ஆமா குடுபா குடுபா.
கொடுக்குறாளா கொடுக்க மாட்டாளா? இப்ப என்ன விருது கொடுத்தாங்க?
குழந்தை நட்சத்திரம்.
குழந்தை நாடகத்துல நீங்க ஒரு நட்சத்திரமா நட்சத்திரம் இல்லையா?
நட்சத்திரம். நான் நட்சத்திரம் தான்.
இதுக்கு மேற்பட்டு நீங்க போனீங்கன்னா சின்ன திரை வெள்ளித்திரையில இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களும் நட்சத்திரம் தான், நீங்களும் நட்சத்திரம் தான். இதெல்லாம் நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களை பார்க்க முடியுமா முடியாதா?
முடியும் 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 முடியும்.
இப்ப நட்சத்திரத்தை பட்ட பகல்ல
பார்க்க முடியும்
முடியுமா முடியாதா?
முடியும் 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 முடியும்.
இப்ப முடியாது. நீங்க நீங்க
ஐயோ தெரியாம சொல்லிட்டேன்.
ஒண்ணு முடியும் சொல்ல முடியாது சொல்லு. நட்சத்திரத்தை பட்ட பகல்ல பார்க்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது. அப்ப நீங்க நட்சத்திரம் இல்லைன்றீங்க.
இல்ல இல்ல.
அப்ப இல்ல. அப்ப நட்சத்திரம் இல்லாம உங்களை கூட்டியாந்துருக்காங்க. இப்ப பூலகத்தை பாத்தீங்கன்னா சாப்பாடு விடுதி போறோம்ல, சாப்பிடுறதுக்கு கடைக்கு, சாப்பாடு கடைக்கு பல இடத்துல பல கடைக்கு பேர் இருக்கு.
என்னது? ஆமா
பல இடங்கள்ல பல இடத்துக்கு சிறப்பு இருக்கு.
ஆமா இருக்கு.
இப்ப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கேள்விப்பட்டீங்களா?
ஆமா ஆமா.
ஐந்து நட்சத்திர விடுதி எல்லாம் அது எத்தனை நட்சத்திரம்?
ஃபைவ் ஸ்டார் ஐந்து நட்சத்திரம் இருக்குல்ல.
எத்தனை நட்சத்திரம்? பகல்ல இருக்காது இல்லையா? பகல்ல அதை பார்க்க முடியுதா முடியலையா?
முடியுத
இப்ப நட்சத்திரத்தை பார்க்க முடியுமா முடியாதா?
முடியுமே.
இப்ப முடியாது நீங்க.
நான் தெரியாம சொல்லிட்டியா?
அப்ப நட்சத்திரத்தை பார்க்க எப்ப முடியும்?
முடியும் முடியும்.
அப்ப இவ்வளவு பெரிய நாடகத்தை போட்டிருப்பாங்க, நீ வந்து பட்ட பகல்ல நட்சத்திரத்தை பார்க்க முடியும் நீ சொல்லுவ. பார்க்க முடியுமா முடியாதா?
முடியாது.
பார்க்க முடியுமா முடியாதா? இப்ப தானே பார்க்க முடியுமா? என்ன சொல்லுங்க வந்து போத வாடா. அவர் அவர் ஐயா எங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு சைக்கிள். அந்த சைக்கிளை உடைச்சு விட்டோம்னா நாங்க நடந்து வர மாதிரி இருக்கோம். பத்திரமாங்க.
ஆளாளுக்கு கடிக்கிறீங்க.
நீங்க தவறா எடுத்துக்காதீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? அடி உதவுறது போல
அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள்.
அதுக்காக எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமே உதவான்னு சொல்லுவீங்களா?
அப்ப சத்த அடிங்க.
செத்த செத்த அப்படிங்க அடிக்க முடியும்? செத்த பணம்னா அடிக்க முடியுமா? செத்த பணம்னா அடிக்க முடியும்.
முடியும்.
செத்தாத்தான் அடிக்க முடியும். இப்ப நீங்க செத்துட்டீங்க, வீட்டு முன்னாடி அடிச்சாத்தானே தெரியும்.
ஆமா.
இப்ப செத்தா அடிக்கணுமா அடிக்க கூடாதா?
ஆமா. செத்த அடிக்கணும் அடிக்கணும்.
அப்ப செத்தா அடிக்கணும். நீங்க
செத்த அடிக்கணும் வேற சொன்னேன்.
செத்த பாம்பு அடிக்கலாமா? அடிக்க கூடாது. ஆனா செத்தா அடிக்கலாம்.
செத்த அடிக்கலாம்.
இப்ப செத்த பாம்பு அடிக்க கூடாது. நீங்க
ஐயோ வம்பா வந்து மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன்.
இப்ப செத்த பாம்பு அடிக்கலாமா அடிக்க கூடாதா?
செத்த பாம்பை அடிக்க கூடாது.
அப்ப செத்த அடிக்க கூடாது. அப்ப ஊருக்குள்ள ஏதாவது கேத விழுந்துச்சுன்னா நம்ம அடிக்க கூடாது. ஊருக்குள்ள எதுவுமே தெரியாம அப்படியே ஊருக்கு மனச கூடாது.
அப்ப அடிச்சுதான் ரெண்டு.
அப்ப செத்த அடிக்கணும்.
அப்ப அடிக்கணும் ரெண்டு விண்டு ரெண்டு விண்டு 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 ரெண்டு விண்டு ரெண்டு அடிக்கணும்.
நண்டு நண்டு ரெண்டா ரெண்டா ரெண்டு ரெண்டுனா ரெண்டு.
விண்டு ரெண்டு ரெண்டுக்கு விண்டு ரெண்டுக்கு முண்டுக்கு.
இப்ப நண்டு வந்து ரெண்டா ரெண்டான்னு கேட்டேன்.
சரவணன் போய் பாடு காலில் வண்டி ஓட்டணும் தேவையில்லாம.
இப்படி வாங்க. ஏன்னா எந்த விஷயத்தை பேச நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம தெளிவில்லாம போயிட்டோம்னா ஏன்னா அவங்க இவ்வளவு தெளிவில்லாம இருக்க நினைச்சிருவாங்க. நீங்க தெளிவா தானே நல்லா பேசுவீங்கல்ல, பெருமையா இருக்குல்ல? ஊருக்குள்ள ஒருத்தர் ரெண்டு ஆடு வளர்த்தானா?
ஆடு ஆடு ரெண்டு ஆடு.
ஆடு எத்தனை ஆடு? ஆடை பாத்திருக்கீங்களா?
ஆட்டை பார்த்திருக்கல?
நம்ம சொல் பேச்சு கேட்காத ஒரே விலங்கு ஆடு மட்டும்தான்.
ஆடு மட்டும்தான்.
ஆடு என்னைக்காவது ஆடு ஆடுன்னு கூப்பிட்டுருக்கீங்கல்ல? ஆடு ஆடுமா ஆடாதா?
ஆடு எந்த காலத்துல ஆடி இருக்கு?
ஆடா ஆடாதா?
ஆடு ஆடாது.
ஆடாததுக்கு பேர் ஆடா.
ஆமா.
இப்ப கருப்பா இருக்கு.
ஆமா.
பேர் வேறு
வெள்ளாடு.
என்ன ஆடு?
வெள்ளாடு.
ஆடா ஆடு எப்படி இருக்கு?
கருப்பா இருக்கும்.
பேர் என்னது?
வெள்ளாடு.
வெள்ளாடா கருப்பாடா?
ஐயோ, வெள்ளாடு தாங்க.
ஆனா கருப்பாடு இல்ல.
கருப்பாடு இல்ல.
கருப்பாடு இல்லையா? ஊருக்குள்ள பல பேர் கருப்பாடு வச்சிருக்கா, நீங்க இல்லைன்றீங்க.
கருப்பாடு இருக்கு இருக்கு.
அப்ப கருப்பாடு
அது பேர் கருங்கடா.
இப்ப கருப்பாடு இருக்கா இல்ல வெள்ளாடா?
கருங்கடா.
அப்படியே இருக்கையா? வாயை காட்டுங்க. அதே தாயா நான் நினைச்ச மாதிரி சரியா இருக்குங்க. இந்த உலகத்துல உன்னைய மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். வாய் உள்ள பிள்ளை பழச்சுக்கிறோம்.
பழச்சுக்கிறோம்.
நீங்க பழச்சுக்கிறீங்கல்ல?
ஆமா.
வாய் இருக்கேன்னு நீங்க பழச்சுக்கிறீங்க.
ஆமா.
அப்ப வாயை வச்சுதான் பழைக்கிறதுல நல்ல உழப்பத்தானே இருக்கு.
வாய வச்சுட்டேன், வாய வச்சுட்டேன், வாய். ஐயோ.
ஏன்னா பல பேர் கூட பொழப்பு இல்லாம இருக்கா, நீங்க பழச்சுக்கிட்டே பெரிய விஷயம்.
ஆமா.
இடத்தோட பேர் என்ன?
என்னங்க?
இடத்தோட பேரு சிமெண்ட் மேடையா?
சிமெண்ட் மேடை.
சிமெண்ட் மேடை என்ன பேர் வச்சிருக்காங்க? இந்த இடத்துக்கு பேரை கேட்கிறேன், சிமெண்ட் மேடைதானா?
கிளாக்குழி.
கலாக்குடியா? இடத்தோட பேர் என்னையா?
இடம் பேர் என்னங்க மாமா?
பேரை மறந்துட்டீங்களா? இல்ல பேரை நீங்க மறந்துருப்பீங்க. இருந்து போட்டு அகத்தின் அழகு அப்படி சொல்றேன்.
முகத்தில் தெரிய மாட்டிருக்காங்க.
என் தங்க கட்டி பல பேர் முடிச்சுக்கிட்டு நிக்கிறாயா? சொல்ல தெரியாம சுறுசுறுப்பா நிக்க தெரியாம இருக்கா? ஆனா நீங்க பேசுறீங்க என்ன அர்த்தம்? விஷயம் தெரிஞ்சிருக்கு, பல விஷயத்தை பேசுறீங்க. பேச தெரியாம முடிக்கிறாள். தங்க கட்டிடா, நானும் சரித்திரம்டா. நீ ஏன் சோத்தத்துல அப்படி பேசியான்னு கேட்கிறேன். இல்ல கொஞ்சம் வெக்கம்ல அப்படி பேசியான்னு கேட்கிறேன். நான் இப்ப என்ன கேட்ட நீ என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? நான் கேட்டக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லிக்கா, ஒண்ணுக்கா சொல்லிக்கலாம், பேசி தொலை அப்படின்னு பேசாம ஒருத்தன் நின்றுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவனை கேட்பேன். நீங்க சொல்லுவீங்கல்ல, பேசுவீங்கல்ல, நீ சொல்ற சைக்கிள் அகத்தின் அழகு தங்க கட்டிடா, என் தங்க கட்டிடா.
முகத்தில் தெரியும்.
இந்த நாடகத்துல நீ தாண்டா கொரோனா குட்டி, என் கொரோனா குட்டி, என் கொரோனா குட்டி, கொரோனா குட்டி. உன்னை பேச முடியுமா? இல்ல பேசிக்க ஆளா இருக்க முடியுமா? நீ கேட்ட கவிதைக்கு பதில் சொல்லக்கூடிய வீராங்கனை, பெருமையான ஆளு. இந்த படத்தை எப்ப திறக்கிறாங்க? நாளைக்கு தானே? பத்திரம் வாங்க, பாத்திரம் பாத்திரம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏன் சைக்கிள் இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய திறமையெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, இவ்வளவு பெரிய பெருமையான இருக்குல்ல. ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு சூ சுப்பிரமணி கடவுளை வென்றேன்.
கும்பிடுறீங்களா? கடவுளை வேண்டி வேண்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
நீங்க தெளிவா இருக்கீங்களா தெளிவில்லாம இருக்கீங்க?
தெளிவு தெளிவா தெளிவு.
இப்ப மனுஷனுக்கு ரொம்ப உடம்புல மண்டை சூடாயிருச்சுன்னா சில பேர் பேச மாட்டேன், நான் மண்டை சூடு குடிச்சால்ரா என்ன பேச்ச வைக்காதுன்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப உடம்ப நம்ம வந்து குளிர்ச்சி படுத்தணும். குளிர்ச்சி குளிர்ச்சி படுத்தணும் என்ன பண்ணுவோம்?
படுத்தணும். உடம்ப குளிச்சு பார்த்தனா பொம்பளை வேணும்.
ஏதாவது கூழுவே குடிக்கணும்ல.
ஆமா.
அந்த விஷயம் பல பேர் போயிட்டு இருக்காங்க. நீங்க அங்கிட்டு போயிடாதீங்க, ஏற்கனவே போன மாதிரி தான் இருக்கு.
ஆத்தே ஐயோ, இப்போ மொத்தமா போயிடுறேன்.
இதுவும் போயிருச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. சைக்கிள் ஜாக் தான் அங்கிட்டு ராக்கெட் ராசா எல்லாம் நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஆளுங்க வந்தா சந்தோஷம்.
ஐயோ.
நீங்க கெடுத்துக்கிறாதீங்க.
ஆமா ஆமா.
ஆக நீங்க பேசக்கூடிய பெருமைக்கு மத்தியில நல்லா இருக்கீங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்ப உடம்பு குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா
குளிர்ச்சி இல்லைன்னா நம்ம குளிர்ச்சி படுத்தணும்.
ஆமா.
கூடு குடிக்க போறீங்க, கடை கூடு போட்டுருப்பாரா?
கூழ் குடிக்க போறோம். ஆமா ஆமா.
ரோட்டு கடையில என்னென்ன கூழ் இருக்கும்?
கம்மங்கூழு, கேப்பக்கூழு.
வேற இருக்கா? இப்ப நான் என்ன சொல்றேன், கூடை கூட்டிக்கிட்டு கூடு குடிக்க கூடா போற.
ஆ கூழை கூட்டிக்கிட்டு கூழு குடிக்க கூழா போறேன்.
கூடு உன் நண்பன் தானே, உன் சித்தப்பன் தானே, இப்ப எங்க வரீங்க?
ஆமா.
கூடை கூட்டிக்கிட்டு
கூழா குட்டிக்கிட்டு கூழா குடிக்க கூழா போய்கிட்டு இருக்கேன்.
கூடை கூட்டிக்கிட்டு கூடு குடிக்க கூடா போற போறீங்களா?
கூழா போறேன் போறேன்.
கடைக்காட்ட போய் கேட்டீங்களா?
கேட்டல
என்ன கூடு வேணும் கேட்டிய?
கேப்ப கூழ்.
கேப்ப கூழு, கம்மங்கூழு ரெண்டு கூழு போட்டிருக்கியா?
ஆ ஆமா.
அட ஏதோ ஒரு கூழ வச்சுக்கவே. இப்ப கம்மங்கூழே கேட்கறேன்னு வச்சுக்க.
ஆ கம்மங்கூழ் கம்மங்கூழ்.
கம்மங்கூழ் கேட்கறியா? கேட்டது யாரு?
நான் தான்.
காசை கொடுத்து வாங்கிட்டியா?
ஆ கேப்ப கம்மங்கூழ்.
குடிச்சது என்ன கூழு? கம்மங்கூழ். குடிச்சது காசை கொடுத்தது கடைக்காரர் கொடுத்தாரா?
கம்மங்கூழ். நான் கொடுத்தாரு.
வாங்கி குடிச்சீங்களா?
குடிச்சேன்.
என்ன கூழு?
என்ன
கம்மங்கூழ் வேணும் கேட்டியா?
கம்மங்கூழ்.
காசை கொடுத்தியா?
ஆமா.
கடைக்காரர் கூழு கொடுத்தாரா?
கொடுத்தாரு.
குடிச்சியா குடிக்கலையா?
குடிச்சேன்.
குடிச்சது என்ன கூழு?
கம்மங்கூழ்.
கேப்ப கேப்படா.
கேப்ப கேப்ப
காசை கொடுத்து கேப்பியா கேட்க மாட்டியா?
கேப்ப கேப்ப.
கேப்பதானே.
ஆ கம்மங்கூழ் கேப்ப.
ஆனா குடிச்சது கம்மங்கூழு. கேப்ப. காசை கொடுத்தியா இல்லையா?
கொடுத்தேன்.
கூடு கேட்டியா இல்லையா?
கேட்டேன்.
காசை கொடுத்து கூடு கேப்ப.
கேப்பேன்.
ஆனா குடிச்சது கம்மங்கூழு.
கம்மங்கூழ் கேப்பேன்.
கூடு கேப்ப. ஆனா கம்மங்கூழு கேப்பையா கம்மங்கூடா?
கம்மங்கூழ் கம்மங்கூழ் கேப்ப.
கேப்ப இல்ல.
அட ஏப்ப
என்ன
தெரியாம உங்களோட நாடகத்துக்கு வந்துட்டேன்.
அப்ப தெரிஞ்சு வேற வர வேண்டியதா?
ஓ நிமிர்ந்து நாரதில் போட்டா என்ன போடாதீங்க.
நீங்க பெருமையா பேசுறாரு தானே?
ஆமா ஆமா.
நல்லா பெருமையா பேசுறீங்கல்ல? நான் பேசுற பேச்ச உன்னிப்பா கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும்.
ஆ ஆமா ஆமா.
நான் கடவுள் படம் பார்த்திருக்கீங்களா? படம் பார்த்திருக்கீங்களா? ஏன் நான் கடவுள் படத்துல நடிகர் ஆரியா?
நடிகர் ஆர்யா.
அதான் கேட்கிறேன், நடிகர் ஆரியா?
ஆர்யா
அட நடிகர் ஆரியா, அது தெரியுது.
ஆர்யா
நடிகர் ஆரியா, அட நடிகர் ஆரியா.
ஆர்யா ஆரியா ஆரியா
படம் பார்க்க போனீங்களா போலையா?
போனேன் போனேன்.
படத்தை பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
படத்தோட நடிகர் ஆரியா, அதத்தான் கட்டி ஆரியா ஆரியா.
ஆர்யா ஆர்யா.
டேய் இங்க இங்க வாடா. எனக்கு என்னடா கொடுமையா இருக்கு? யாரு சொல்லிட்டு போடா? டேய் யா யார் யார் சொல்லிட்டு போயா? எழுப்பு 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 எழுப்பு. மதுரை மாவட்ட கலைத்துறையின் சார்பாக எச்சரிக்கை விடப்படுகிறது. கூட்டத்தில் முன் பின் தெரியாதவர்கள் ஊடுருவி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பார்ப்பதற்கு பயங்கர தோட்டத்தில் இருப்பார்கள். கையில் இருக்கக்கூடிய உடைமைகளையோ காலில் இருக்கக்கூடிய செருப்புகளையோ மூக்குத்தி வளையல் போன்ற பல பொருட்களை பத்திரப்படுத்திக் கொள்ளும்படி எங்கள் கலைத்துறையின் சார்பாக எச்சரிக்கை விடப்படுகிறது. இவர்கள் சைஸாக பேசி உங்கள் உடைமைகளை திருடக்கூடிய திருட்டு கூட்டம் ஒன்று தெரிந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் குற்றநிலைகள் குடுமி போட்டவர்களாக இருக்கலாம், மண்டை ஆட்டக்கூடிய மண்டை ஓட்டிகளாக இருக்கலாம், குறிப்பாக மஞ்சளத்தை கூட தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது.
உங்கள் உடைமைகளை பத்திரப்படுத்திக் கொள்ளும்படி எங்கள் கலைத்துறை சார்பாக எச்சரிக்கை விடப்படுகிறது. எச்சரிக்கை! திருட்டு கூட்டம் ஒன்று தெரிந்து கொண்டிருக்கிறது.
ஏன்னா ஒரு காலுக்குள்ள கொலுச காணாமையா
வாயா வாயா, எந்திரிச்சு வா வா வா. கோபப்படாம கிளப்பு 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 கிளப்பி விடு.
தம்பி காணா.
வா.
ஏ
என்ன சொன்னாலும் அப்படியே ஆம்பளை மாதிரியே கோபப்படுறது. நான் என்னதான் பண்ண முடியும்?
அப்ப நான் பொண்டு முண்டையா
சரி வாடா, எந்திரிச்சு வாடா, எந்திரி. அதே அப்பா பாருங்க சாமி, பாருங்க சாமி, புடப்புக்காக ஒருத்தர் தலைகளை தொங்கி கொண்டிருக்கிறார். இவனுக்கு சீக்கிரமாக உத்தியோகம் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல இறைவா இவனுக்கு நற்புத்தியை கொடு. கொடுக்க வாய்ப்பு இல்லை.
நான் கடவுள் படத்துல நிக்கிறவன் தான் நின்றுட்டு பாக்குறேன்.
ஏ நல்லா இருக்கியா? இங்க வாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு செயல் அப்படியே செய்தியிலங்க.
ஆமாங்க,
ஏன்னா ஊர்க்காரர் என்ன வேஷம் போட சொல்றாலும் அப்படியே போட்டு நடிச்சு காட்டி வத்தீங்களா? அது பெரிய விஷயம்.
ஆமாங்க,
ஊர்க்காரர் குரங்கு வேஷம் போடணும், நீங்க என்ன பண்ணீங்க?
குரங்கு வேஷம் போடுவேன்.
எங்க குட்டிக்காரன் அடிங்க பாப்பா.
அடிப்பேல பாருங்க, பாருங்க, பாருங்க.
எங்க எங்க அதே அப்பா சிறப்பியா அருமையான இங்க வாரியா?
போதுமா?
குரங்கு வேஷம் போட்டு நல்லா அடிச்சீங்க. எங்க திடீர்னு ஒரு நாய் வேஷம் போட சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ஓ
அப்படியா இருக்கியா? இப்ப ஒரு எரும மாடு வேஷம் போட சொன்னா என்ன பண்ணுவீங்க? அள்ளிட்டாயா? சரி நான் கேட்கிறேன், இந்த இடத்துல ஒரு கழுத வேஷம் போடுறேன்னு என்ன பண்ணுவீங்க? நல்லா பண்றியா? இப்ப ஒட்டுமொத்த ஊர் ஒன்னா சேர்த்துக்கிட்டு வாங்க சைக்கிள் எங்களுக்கு ஒரு பன்னி வேஷம் போடுங்கன்னு ஊருக்கு விட்டா என்ன பண்ணுவீங்க? நல்லா செஞ்சுட்டியா? இப்ப குரங்கு வேஷம் போட்டுட்டு பொரிய கொடுத்து தின்ன சொன்னா என்ன பண்ணுவீங்க? இப்ப மாடு வேஷம் போட்டு புள்ளிக்கட்டை திருநாடு கொடுத்தோம்னா என்ன பண்ணுவீங்க?
கருக்கு முறுக்கும் கருக்கு முறுக்கும் கருக்கு
ஒரு புலி வேஷம் போட்டுட்டு நீங்க ஏதாவது அசைவத்தை சாப்பிடுங்க கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
நக்கு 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 பாப்பா நக்கு வாங்க.
இப்ப பன்னி வேஷம் போட்டுட்டு ஒட்டுமொத்த ஊர்ல நடக்கிறத அள்ளி கொடுத்தா
முட்டி முட்டி திங்க வேண்டியது.
தெரியுமா? எனக்கு என்ன வேஷம் போடுறோம் அதுக்கேற்ற நடந்துக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
நடப்போட பெருமை என்ன பெருமை? நடப்போட தான் பேச முடியும். நல்லா பேசுறீங்க, பேசுற திறமை இருக்கு. உன்னை கேட்டோம்னா உன்னோட பதில் இருக்கு. நீங்க திறமை தானே பேசுறீங்க.
ஆமா ஆ சாச்சா
ஊருக்குள்ள எந்த குழப்பம் இல்லைங்க. ஊருக்குள்ள நம்ம ஒருத்தன் பாருங்க, அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் தானா?
எப்படி அப்படி இப்படின்னு.
அப்படி இப்படின்னு அப்படி இப்படின்னு இந்த அப்படி இப்படின்னு இருந்த ரெண்டு பேர்த்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க
சரி, எப்படி
புரியுதா புரியலையா?
எது அப்படி?
ஊருக்குள்ள அப்படி இப்படி ரெண்டு பேரும் இருந்திருக்கேன்.
சரி
அதுல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் இப்படி சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன், உன்னை பார்த்து நான் எப்படி இருக்கீங்க கேட்டா உனக்கு இப்படி இருக்கீன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்கீன்னு சொல்லு.
சரி, எப்படி? சரி,
நீ எப்படி இருக்கீன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை போய் கேட்க.
சரி.
இப்ப அப்படி பார்த்திருக்கேன், நான் இப்படி இருக்கேன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்கேன்னு சொல்லுவேன், இல்ல எப்படி இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆ
நான் எப்படி இருக்கேன்னு சொன்னா உனக்கேண்டா இப்படி ஒரு கோவம்னு சொல்லி அப்படி இப்படி இதை போய் இப்படி வார்த்தையை கேட்க.
சரி.
இப்ப இப்படி இப்படி வார்த்தை இப்படி பார்த்து கேட்டது இப்படி இருக்கு, இல்ல அப்படி அப்படி ஒரு பதில இப்படி பார்த்து சொன்னது இப்ப எப்படி இருக்கு?
ஆ
இவன் இப்படி வார்த்தை கேட்காம இருந்தா அவன் அப்படி ஒரு பதில சொல்லிக்க மாட்டேன், அவன் அப்படி ஒரு பதில சொல்லாம இருந்தா இவன் இப்படி வார்த்தை கேட்காம இருந்திருப்பேன்.
ம்
இவன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அதை அப்படி ஒரு பிரச்சனை பண்ணி அப்படி இப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படி நிப்பாட்டி இருக்கானே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
எப்படி இருக்கு? எனக்கு லேசா கிருகிருப்பா இருக்கு இப்ப.
என்னக்க உங்களுக்கு என்னம்மா புரியல? உங்களுக்கு என்ன புரியல? இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. சைக்கிள் ஒருத்தன் என்ன பண்ணானா, தூர் இல்லாத குடத்தை தூக்கிட்டு கரை இல்லாத கம்மாக்கி தண்ணிக்கு போனானா.
என்ன பண்ணா அந்த மொய அப்ப இருந்து தண்ணி அடிக்குது. தண்ணி எவ்வளவு தண்ணி தான் இருக்கிறதுல அந்த பொருளை
அடிச்சுக்கிட்டே இருக்கு, மயிலுதே குடிச்சுக்கிட்டே இருக்குல்ல,
இந்த ஆத்தா ரெண்டு பேரும் குத்திக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு கா நைட்ல இருந்து குத்துறா, கை வலிக்குதானான்னு தெரியல.
மதிக்காதீங்க. எல்லாமே வெறும் வெட்டி கொத்து தானே. நீங்க பண்ண மாதிரி உமா குத்தா குத்துறாங்க.
இந்த மாடு இந்த கிளவி இப்ப முட்டி தள்ள போகுது செத்த நேரத்துல.
வாய்ப்பு இல்லைங்க. அது ஒரு பசுமாடை கண்டா மதிக்க, அது காலமாடல கிளவிய மதிக்க. இப்ப நீங்க பாருங்க, இந்த ஊருக்குள்ள தூர் இல்லாத குடத்தை தூக்கிட்டு கரை இல்லாத கம்மாய்க்கு தண்ணிக்கு போனானா.
ஓஹோ. தண்ணிக்கு போனா
அங்க காலே இல்லாத மானு வேற இல்லாத புள்ள மேய்கிறத கண்ணே இல்லாத குடம் பார்த்து கையே இல்லாத வேடன்ட்ட போய் சொல்ல அவன் எடுத்து போட்டுன்னு அடிச்சுட்டானா.
சொல்ல
அது மாடு மேல போடாம மாடு வயிற்றுக்குள்ள குட்டி மேல விட்டு அந்த குட்டி செத்து போச்சு.
என்னத்த? சரி
அந்த குட்டியோட தோல் எடுத்து கால் இல்லாத போய் காய போட்டாங்களா.
சரி.
அதை கழுத்தே இல்லாத படுத்து விரட்டிக்கிட்டு கொத்திக்கிட்டு போக, காலே இல்லாத விரட்டிக்கிட்டு போக, தலையில கட்டிருந்த கண்டகத்தின் முள்ளு கால்வடியா கொத்தி தலைவடியா வெளியே வர, ஆக வைத்தியம் போய் பார்க்கணும்னு சொல்லி வைத்தியத்தை போனா நம்ம ஆள் சொன்னாப்பிள்ளையா, ஆள வேறு அரச வேறு புங்க வேறு புருஷ வேறு நாலு பேரையும் கைவிடாம புடுங்கி உடைக்கப்படாம இடிச்சு சைக்கிள் நாக்குப்படாம நக்குடா
ஆ ஆ ஆ ஆ நாக்கு போடாம நக்கவா?
சொல்லிவிட்டாப்ல.
ஆ
ஆக எப்படிங்க நக்கணும்னு சைக்கிள் நீங்க கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாப்ல, சைக்கிள் அளவு முறை எப்படி நக்கணும்னு சொல்லி கேட்டுக்க.
என்ன சொன்னாப்புல? ஆ ஆ எவ்வளோ நக்க?
காலையில இவளை இவளை, சாயந்தரம் அவளை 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 அளவு உம் இரவு நேரத்துல எவளை
ஆ எவ அவளை எவளை அவளை நக்க எவ்வளோ நக்கப்ப?
அவளுக்கு அப்படி சொல்லி முடிச்சாப்புல.
ஆ
ஆக இப்படிப்பட்ட வைத்தியருக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி அடிய இல்லாத படி எடுத்து ஓட்டக்காசு அளந்து அச்சை இல்லாத வண்டியில பாரம் ஏத்தி நொண்டி வண்டி ஓட்ட குருடை வழிகாட்ட வண்டி வாட்டுக்கு பொட்டு பொட்டுன்னு போயிட்டே இருந்துச்சான்.
ஆ ஆ சரி சரி.
இதுக்குத்தே ஊருக்குள்ள சொல்லுவாங்க, சுத்துற பூமியில இருந்து சுத்தாத வானத்துக்கு போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தோம்னா சுத்தாத வானம் கூட சுத்துற பூமி போல சுத்தும்.
ஆ பார்த்தோம்னா
நாங்க சுத்துதா சுத்தலையா?
சரிங்க. சுத்துது சுத்துது சுத்துது, தலையெல்லாம் சுத்துது.
சுத்துதா?
நான் வேற மாத்திரை எடுக்காம வந்துட்டேன் வீட்டுல இருந்து.
வாங்க பாத்திர மகிழ்ச்சி சைக்கிள் என்னோட பேசுற என்னோட பாரு.
ஆ ஆமா.
ஏன்னா சைக்கிள் இந்த உலகத்துல ஒரு சில பேருக்கு சிரிப்பு இருக்கும், சிரிப்பா இருக்கும்.
ஆ ஆமா
சில பேர் அசிங்கப்படுத்துற நோக்கம் இல்ல.
ஆமா.
எல்லா விஷயத்தையுமே அசிங்கம். உங்களை போய் நான் அசிங்கப்படுத்தணும், நான் உங்களை அசிங்கப்படுத்திருக்கேனா?
அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா ஒரு சாக்கடை இப்ப கிடக்கு, சாக்கடை கிடந்துச்சுன்னா அந்த சாக்கடை மேல முதிச்சு போமா தாண்டி போமா?
ஆமா.
தாண்டி தான் போனேன்.
ஏன் அவன் தாண்டி போறான்? அது அசிங்கமா இருக்கு தாண்டி போறான்.
ஆமா.
அப்ப அசிங்கமா இருக்கிறத போய் இவனை அசிங்கப்படுத்த தேவையில்ல. அது போல உங்களை போய் அசிங்கப்படுத்துவானா?
அப்படிலாம் கிடையாது.
அப்படித்தானே. ஏன்னா அசிங்கத்தை தானே அசிங்கப்படுத்த முடியும்.
ஆமா.
ஏற்கனவே அசிங்கமா இருக்கிறத போய் அசிங்கப்படுத்துவாளா?
ஆ ஆ
அதனால உங்களை அசிங்கப்படுத்த மாட்டேன். அதனால வருத்தப்படாதீங்க. ஏன்னா அசிங்கமா இருந்தாத்தே அசிங்கப்படுத்தணும்.
ஆமா ஆமா
அசிங்கமா இருக்கிறத போய் நம்ம போய் மெனக்கெட்டு அசிங்கப்படுத்த தேவை இருக்கா? ஆமா, அசிங்கப்படுத்துறதுனால அது அசிங்கம் தான்.
ஆமா.
இப்ப நான் உங்களை அசிங்கப்படுத்தலைனாலும் நீங்க வந்து
இப்ப அசிங்கப்படுத்த காத்திருக்கீங்க.
சரி சைக்கிள் நான் போயிட்டு போறேன். நல்லா தான் பெருமையா பேசுறீங்க.
சரிங்க
இந்த உலகத்துல ஒருத்தர் தனிப்பட்ட பெருமை இருக்கும்.
சரிங்க.
உங்க பேர் என்னங்க?
உங்க பேரு?
எதுக்கு ரெண்டு மைக்க போட்டுக்கிட்டு? உங்களுக்கு இந்த ஒத்த மைக்கு போதாதா?
போதும் போதும்.
ஏன்னா ஒரு இடத்துல ஒரு இடுக்கு கிடந்தா கூட உங்களுக்கு உள்ள சுத்திட முடியாது.
அதெல்லாம் நுழைச்சு விடு நுழைச்சு.
அதுக்கு தாங்க உங்களை வச்சிருக்கு. இப்ப உங்க பேர் என்ன நீங்க சொல்ல மாட்டீங்க?
உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்னன்னு நீங்க எப்படி முடிவு? என் பேர் நான் தான் சொல்ல முடியும். இப்ப என் பேர் என்னன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஆமா. உங்க பேரு?
என் பேருன்னா என்ன பேரு? என் பேரு.
பேரு என் பேரு.
உங்க பேரு? அப்ப என் பேரு உங்க பேரு.
ஆஹா ஆஹா.
அப்ப உங்க பேரு தான் என் பேரா? அப்ப யார் பேரு என் பேரு?
உங்க திருநாமம்.
இப்ப திருநாமமா? நாமமா நாமோதயமா?
உன்ன திருநாமோதயம்.
தெரியாது. குழப்பம் இல்ல. பேசுற புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
எந்த மனச்சங்கடமும் இல்லை.
ஆஹா.
மனச்சங்கடம் வந்தா பேச முடியாது.
ஆ
ஏன்னா நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல வர்ற மாதிரி இருக்கும், அதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கும்.
ஆ ஆ
நான் பெரிய விஷயம் தான் சொல்ல போறேன்னு நினைப்பேன், அது சின்ன விஷயமா முடிஞ்சிடும்.
ஆ. சரி.
இப்ப சின்ன விஷயம் சொல்ற மாதிரி வர்றது பெரிய விஷயம், பெரிய விஷயம் மாதிரி சொல்றவங்க சின்ன விஷயம் இருக்கும்.
ஆ.
அப்ப நான் எந்த விஷயத்த சொன்ன வந்தாலும் என்ன விஷயம் சொல்ல போறாரு நீங்க சொந்த விஷயத்தை விட்டுட்டு மத்த விஷயத்தை கவனிச்சாத்தே நான் என்ன விஷயம் சொல்ல போறேன் உங்களுக்கு தெளிவா புரியும்.
ஆமா ஆமா.
இப்ப என்ன விஷயம் சொல்றீங்க உங்களுக்கு விஷயமா புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
அப்ப வந்த விஷயத்தை நீங்க சொல்லிட்டு போனா தானே நான் வந்த விஷயத்தை நான் சொல்ல முடியும். இப்ப மத்த விஷயத்தை பேசுமா இந்த விஷயத்தை பேசுமா?
ஆமா ஆமா. இந்த விஷயத்தை சொல்லிட்டு மற்ற விஷயத்தை பேசலாம்ன்றேன்.
குழந்தைகளை பாருங்களேன். அப்பா பேர் என்னங்க?
உங்க அப்பா பேரு?
உங்க அப்பா பேர் என்னங்க? எங்க அப்பா பேரு?
ஓ, தாங்களுடைய அப்பா பேர் என்ன?
உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? இந்த உலகத்துல ஒருத்தர் தனிப்பட்ட பெருமை இருக்கும். பெருமை இல்லாம யாருமே கிடையாது. இந்த உலகத்துல உன்னைய போய் நான் எத்தனை இடத்துல காப்பாத்தி விட்டுருக்கேன் நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா ஆமா ஆமா
பல இடத்துல காப்பாத்திருக்கேன். முந்தானத்து குன்னக்குடி மேடையில உன்னை போட்டு பதினாறாயிரம் பேர் அடிச்சாங்களே, அந்த பதினாறு பேர் அடிக்கும் போது மத்த எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க.
ஆமா.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச சைக்கிள் அடிக்காதீங்கயா, என் கண்ணு முன்னால் அடிக்காதீங்க, ஏன் கண்ணு முன்னால் அடிக்காதீங்க, அங்கிட்டு கூட்டிட்டு போய் அடிங்கயான்னு சொன்னனே, அந்த நன்றி இருக்கா?
உண்மைதான் உண்மை.
முந்தானத்து போன மேடையில செருப்பு போடாம நீங்க மேடையில போய் நடிச்சிட்டீங்க.
ஆமா
செருப்பு போடாம சைக்கிள் ஏன் நடிச்சாருன்னு கூட்டத்துல கேட்டதுக்கு மத்தாலும் வாயை பொழந்துட்டு பேசாம இருந்தாங்க.
ஆமா.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ
சைக்கிள் ஏன் தெரியுமா ஏன் செருப்பு போட்டு வரல, ஏன் தெரியுமா செருப்பு போட்டு வரல?
ஆ ஆ.
ஏன்னா சைக்கிள் ஜாக்சன் பேச ஆரம்பிச்சாருன்னா கூட்டத்துல இருந்து பல செருப்பு வரும், அதுல ரெண்டு எடுத்து போட்டுக்கிறவான்னு சொன்னே. அந்த நன்றி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இருக்குல்ல? போனது போயிட்டு போட்டுக்க. உள்ள சத்தம் கடிச்சு யாரு?
சரிங்க. என் தங்கச்சிங்க.
தங்கச்சி பேரு வள்ளியா?
வள்ளிங்க. வள்ளிங்க.
இல்ல வள்ளியான்னு?
வள்ளிங்க.
வள்ளியா?
வள்ளிங்க.
அத வள்ளியான்னு?
வள்ளிங்க.
வள்ளியான்னு?
பேரு வள்ளிங்க.
அத வள்ளியான்னு வந்திருக்கா வள்ளையா?
பேரு வள்ளி. வந்திருக்காங்க. வந்திருக்காங்க.
அத வள்ளியான்னு கேட்டேன்.
இப்பதான் இந்த வீடியோ போய்விட்டு ஒரு போடு போட போறேன் மண்டையில மடக்குன்னு.
வள்ளியா வந்திருக்கா?
பேரு வள்ளி.
வந்திருக்கிறது வள்ளி.
ஆமா.
அதே வள்ளி வள்ளியான்னு கேட்டேன்.
வள்ளி வந்திருக்காங்க.
அப்ப வந்திருக்க வள்ளியானே?
ஆமா.
அத வள்ளியான்னு கேட்டேன்.
எனக்கு
போயிட்டு போட்டேன். உள்ள இருந்து சத்தம் கிடைச்சு இன்னொரு பிள்ளை யாரு?
இன்னொரு ஆளு.
யாரு?
யாழு யாழு ஆளு.
யாரு? யாரு? சரி விட்டுட்டு போங்க. யாரா இருக்கா ஆள் இருக்குமோ உனக்கு ஆளு தான் என்ன சொல்ல முடியும்.
என்னங்க சும்மா குப்பையில கிடக்குற கொட்டாங்குச்சியே ஒரு கம்பை கோர்த்து தெரியல.
பாருங்க. ஆமாங்க, ஏன்னா இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய எது நடக்காங்க தெரியுமா?
ஆமா
இப்ப நீங்க ஒரு ஆள் வச்சிருக்கீங்கன்னா அது உங்க திறமை.
ஆமா ஆமா.
நடக்கவே முடியாது நடராசன் பேர் வச்சிருக்கேன். எச்சு கையால காக்கா வச்ச மாட்டேன் தர்மபுரன் பேர் இருக்கும்.
பேர் தாமரை பிரபு.
ஆள் குட்டையா இருப்பாப்புல பெரிய சாமின்னு இருக்கும்.
ஆமா.
பெரிய ஆளா இருப்பாரு சின்ன சாமின்னு பேர் இருக்கும்.
சின்னசாமி
ஒரு வரப்ப ஓடி தாண்ட மாட்டேன் தாண்ட வராம இருக்க முடியும்.
பேர் தாண்டவராய்.
ஒண்ணுக்குமே உதவாத ஆளா இருப்பேன், அவனுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் நீ வச்சுக்கணும், தப்பு இல்ல.
ஆ ஆ இருக்குல்ல.
ஆக சைக்கிள் ஆள் இருக்குல்ல, இருக்கட்டும் பாத்துக்கிறேன். பிள்ளையோட பேர் என்ன?
பிள்ளையோட பேரு பிள்ளையோட பேரு பிள்ளையோட பேரு இஞ்சி மரப்பா.
என்னது? இஞ்சி மரப்பா. அப்ப பிள்ளையோட பேருனா அப்ப பிள்ளை பிறந்தால்தான் நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமா.
அதானா? ஏய் நல்லா இருக்கேன் சொல்லுங்க. காட்டுங்க திருங்க.
ஏங்க
எங்க ஒரு தடவை செய்தி தோட்டத்தை எங்க அந்த பக்கம் திரும்புங்க, எங்க அப்படியே திரும்புங்க, எங்க முன்னால ஒரு பக்கம் திரும்புங்க.
அசல் குரங்கு கணக்கட்டாவே இருக்குல்ல.
சத்தியமா சொல்றேங்க, இந்த உலகத்துல எல்லாருக்கும் ஒரு திறமை அமையாது.
ஆமாங்க.
நாடக உலகத்துல சத்தியமா சைக்கிள் சொல்றியா, கொரோனா காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், எத்தனையோ காய்ச்சல் மனுஷனுக்கு வந்திருக்கு.
சரி,
ஆனா கடவுள் புண்ணியத்தால இன்னைக்கு இந்த மேடையில சொல்றேன், உனக்கு ஆயுசு இருக்க வரைக்கும் மூளைக்காய்ச்சல் வராதுடா தங்கமே, என் தங்கமே.
நன்றி நன்றி நன்றி.
மூளைக்காய்ச்சல் எந்த ஜென்மத்திலையும் உனக்கு வராது, எப்பயும் வராது, வரவே வராது.
என்ன சொல்றீங்க?
ஆமா, எப்படி வரும்? மூளை இருந்தாலும் மூளைக்காய்ச்சல் வரும். பட்
மூளை இல்லையாப்பா எனக்கு?